என்ன அப்படின்னா, தன்னுடைய வார்த்தையை நம்பி செய்கிறார்களா? ரெண்டாவது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், ஆண்டவர் ஒருவர் இருக்கிறார் என்ற நம்பிக்கை இருக்கிறதா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், கர்த்தர் மேல் நம்பிக்கை இருக்குதா அப்படின்றத ஸ்தோத்திரம் ஆண்டவர் சில நேரத்துல பரிசோதித்து பார்க்கிறார். அந்த பரிசோதித்து பார்ப்பதுல ஸ்தோத்திரம், அதுக்கு முன்னாடியே அதுக்கு வரக்கூடிய பிரச்சனை அவருக்கு தெரியும். உங்களுக்கும் எனக்கும் என்னுடைய வாழ்க்கையில உங்களுடைய வாழ்க்கையில வரக்கூடிய ஸ்தோத்திரம் சில பிரச்சனைகள் தெரியும், ஆண்டவருக்கு தெரியும், நமக்கு தெரியாது. அப்புறம் என்ன நடக்கும், நாளைக்கு என்ன நடக்கும் நமக்கு தெரியாது. ஆகையினால ஆண்டவர் என்ன பண்றாருன்னா, அதற்கான ஒரு ஸ்தோத்திரம் விடுதலையை, அவருடைய வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்யும்படி ஆண்டவர் தீர்மானித்தபடியினாலே தன்னுடைய பிள்ளைகளுக்கு வரக்கூடிய பிரச்சனையை அவர் முதலாவது பார்க்கிறார். முதலாவது அந்த பிரச்சனையிலிருந்து விடுதலை கொடுக்கும்படி, அந்த போராட்டத்திலிருந்து விடுதலை கொடுக்கும்படி, அந்த ஸ்தோத்திரம் கர்த்தர் அங்க மகிமைப்படும்படி, ஆண்டவர் நாமம் விளங்கும்படி ஆண்டவர் என்ன செய்யறாருன்னா, அதுக்கு முன்னாடியே அந்த குடும்பத்துக்குள்ள சில காரியங்களை சரி செய்கிறார். சரி செய்யும் போது ஆபிரகாமுடைய ஸ்தோத்திரம் குடும்பத்துல ஆபிரகாமிட்ட சரி செய்யும்படி கர்த்தர் சில வார்த்தைகளை பேசுகிறார். உன் ஒரே பிள்ளை, உன் ஏக சுதனும், உனக்கு ஒரே பிள்ளையை நான் கொடுத்திருக்கேன், அந்த பிள்ளையை கொண்டு வந்து பலி செலுத்து. அல்லேலூயா என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நமக்கு இருக்கிற ஒரே சில சின்ன வருமானங்கள் அல்லது சின்ன காரியங்கள் இருக்கலாம். ஆண்டவர் சில வேளைகள்ல அதை செலுத்து. ஏன் அப்படி சொல்றாருன்னா, நமக்கு இருக்கிற பிரச்சனைக்கு ஒரு தீர்வு செய்யணும், ஒரு தீர்வு காணப்படும். நமக்கு வரப்போற போராட்டத்திற்கு ஒரு விடுதலை கொடுக்கணும். நமக்கு அது புரியாது, நமக்கு அது தெரியவும் செய்யாது. ஆகையினால நம்ம குடும்பங்களுக்கு விரோதமாக ஒவ்வொரு நாளும் பிரச்சனையா, எப்போதும் பிரச்சனையா இருக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கலாம். ஒவ்வொரு நாளும் பிரச்சனையை தாண்டி தாண்டி நம்ம வாழ்க்கை முழுவதும் மரண பரியந்தம் கடந்து போகணும். மரண பரியந்தம் நம்ம வாழ்க்கையில வருகிற எல்லாவற்றையும் தாண்டி தாண்டி பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி போகணும். அப்போ ஒவ்வொரு நாளும் ஸ்தோத்திரம், ஒவ்வொரு நாளும் பிரச்சனையாவே இருக்குமா? பிரச்சனையே வாழ்க்கை கிடையாது. ஆனா வாழ்க்கையில வர்ற பிரச்சனைய ஸ்தோத்திரம் ஜெயிப்பதற்கு ஆண்டவர் நமக்கு பாதுகாப்பு வைத்திருக்கிறார், உதவி செய்கிறார். உதவிக்கு பரிசுத்த ஆவியானவரையும் வைத்திருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டா. தன்னை நம்புகிற பிள்ளைகளை அவர் என்ன செய்யறாருன்னா விடுதலை பண்றார். தன்னை நம்பி இருக்கிற பிள்ளைகளுக்கு வரக்கூடிய சோதனைகள் அவைகள்ல இருந்து விடுதலை ஆக்குவதற்கு அவர் கண்ணோக்கமா இருக்கிறபடினாலே அவர் முன்கூட்டியே ஸ்தோத்திரம் இதுக்கு ஒரு ஸ்தோத்திரம் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு பலி செலுத்தணும், ஒரு பரிகாரம் செய்யணும். அப்ப இத முதலாவது அங்க வாழ்க்கையில தொடங்குறார், ஆபிரகாமுடைய வாழ்க்கையில தொடங்குகிறார். நீ அந்த பிள்ளையை கொண்டு வந்து பலி செலுத்தணும். இக்கட்டான ஒரு நிலை, பிள்ளைக்கு வரக்கூடிய சாபம், பிள்ளை மேல வரக்கூடிய எல்லா பிரச்சனை, வன்கண் ஆவி, பொறாமையின் கிரியைகள், இந்த மாதிரியான ஸ்தோத்திரம் சூழ்நிலைகள்ல இருந்து விடுதலையாக்குவதற்கு தேவன் விரும்பினபடினால் ஆண்டவர் அவர்கிட்ட பேசுறார். ஆண்டவர் பேசின காரியங்களை ஆபிரகாம் கீழ்ப்படிந்தார். ஏதோ ஒன்றை செய்ய போகிறார், ஏதோ ஒன்றை செய்ய போகிறார் என்று புரிந்து கொண்டார். ஆபிரகாம் நல்லா புரிந்து கொண்டார். கர்த்தர் தான் இந்த பிள்ளை எனக்கு கொடுத்தார், கர்த்தர் தான் பிள்ளையை தந்திருக்கிறார். ஆகையினால அவர் வாக்கு பண்ணி கொடுத்த பிள்ளை, ஆகையினால அவர் பார்த்து கொள்வார் என்று சொல்லி அவன் உடனே கீழ்ப்படிந்தவனாக அவர் அழைத்து சென்றார். இந்த சம்பவத்தை கர்த்தர் ஸ்தோத்திரம் நம்ம ஓரளவு அறிந்திருக்கிறோம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அப்போது ஸ்தோத்திரம் அந்த அவன் கீழ்ப்படிந்து அவனுடைய செயலை ஒவ்வொன்றையும் ஆண்டவர் கண்டார். அவருடைய செயல் கடைசி வரைக்கும் அவன் நிற்கிறானா என்று பார்க்கிறார். கடைசி வரைக்கும் எல்லா வேலையும் செய்தாலும் கடைசி வரைக்கும் அருவாளை எடுத்து ஓங்குற வரைக்கும் அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். அதனால ஸ்தோத்திரம். அப்புறம் நீ நிறுத்து, நிறுத்து, பிள்ளை மேல கை போட வேண்டாம், காயப்படுத்த வேண்டாம், விட்டுரு அப்படின்ட்டார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். அல்லேலூயா. அப்போ ஸ்தோத்திரம். அப்பதான் இங்க சொல்றாரு, அதுக்கு பதிலாக அதை ஸ்தோத்திரம் தன் குமாரனுக்கு பதிலாக தகன பலியிட்டான். போது ஸ்தோத்திரம் நமக்கு வருகிற ஸ்தோத்திரம் எல்லா நம்மளை எதிர்கொண்டு வருகிற எல்லா பிரச்சனைகள், பல போராட்டங்கள், வியாதிகளா இருக்கலாம், பல பிரச்சனையா இருக்கலாம், மனிதர்களா இருக்கலாம், பொல்லாத கிரியைகளா இருக்கலாம், இப்படி பல காரியங்கள் உலகத்துல எல்லாம் போராட்டம் ஒன்றுன்னு சொல்லித்தான் நம்ம.